ஒப்புக்கொள்வது, உண்மையை ஒப்புக்கொள்வது மனிதனுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. எதுவரை ஒரு மனிதன் உண்மையை ஒப்புக்கொள்ளாமல் இருக்கின்றானோ அதுவரை பொய்யை எதிர்த்து போராடும் சக்தி அவனிடம் இருப்பதில்லை. தாங்கள் உணவை உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது? வயிறு நிறைந்து விட்டது என்று அது ஒப்புக்கொள்கிறது. உணவை உண்பதை தாங்கள் நிறுத்திவிடுகிறீர்கள். தங்களுக்கு உறக்கம் வரும்பொழுது என்ன நேர்கிறது? உங்களுடைய மனம், உங்கள் உடல் களைத்து விட்டது என்பதை ஒப்புக்கொள்கிறது. உங்களுக்கு ஓய்வு தேவை என்பதை ஒப்புக்கொள்கிறது. அதை போலவேதான் தாங்கள் ஒரு பழக்கத்திலிருந்து விடுபெற விரும்பினால் அதிகமாகிவிட்டது என்பதை தாங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அது மதுரசமாகட்டும், பேராசையாகட்டும், அந்த பழக்கத்திற்கு தாங்கள் அடிமையாகிவிட்டீர்கள் என்ற உண்மையை எப்பொழுது தாங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களோ அப்பொழுதுதான் அதிலிருந்து தங்களால் விடுபெற முடியும்.